ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அது அமையும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 5ஆம் இடம் சூப்பராக இருக்குங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5 கூடவன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இன்றைய தினம் வந்து இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக 8ஆம் இடத்துல சூரியன் புதன் ராகு இருப்பதன் காரணமாகவும், 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சனி சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை இருப்பதன் காரணமாகவும் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக, நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நாளாக நமது சிம்மராசி என்பர்களுக்கு இன்றைய தினம் அமையுங்க. இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாத்தையுமே நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக நல்ல ஒரு நிம்மதியான ஒரு பொருளாதார உயர்வை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. யோகமான ஒரு நாள். சில விஐபிகளை எல்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக சில பிரச்சனைகளுக்கு நீங்க நல்ல முடிவை எடுத்துக் கொள்ள முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. அதனால மதிப்பு உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு வேற லெவலில் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருப்பீங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியையும் நல்ல வெற்றிகரமான சூழல் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க செய்யும் போது கண்டிப்பாக அதில் நல்ல பலன்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணிகளை ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுடைய முன்னேற்றம் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு வயதுக்கேற்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பாக நடைபெறும். அவருடைய கல்வி முன்னேற்றம் அல்லது வேலை தேடக்கூடிய விஷயங்களாக இருந்தால் வேலை உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக நடக்கும். உங்க பிள்ளைகளுக்கான திருமண ஏற்பாடுகளை கூட நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். அதுக்கான நல்ல வெற்றிகரமான சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக நீங்க ட்ரை பண்ணுங்க.
இன்னைக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா இப்போ மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வமே இல்லாத சூழ்நிலை, ஆர்வம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனா உங்களுக்கு ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால நீங்க கல்வியில ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்டை நீங்க படிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். விளையாட்டாக நீங்க வந்து கல்வி வந்து சிறப்பாக பயில முடியுங்க. இன்னைக்கு கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நல்லதுங்க. கல்வியில கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. மற்ற பணியில ஈடுபாடு குறைச்சிக்கிட்டு கல்விக்காக ஒரு மணி நேரமா டெய்லியும் ஒதுக்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் சமுதாயம் சார்ந்த பணிகள்ல தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு நிம்மதி பெறுவீங்க. இந்த தினம் நீங்க வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் நடக்க முடியாமல் போகலாங்க. அதனால சின்ன சின்ன மாற்றங்களை உங்க பிளான்ல ஏற்படுத்தி கொண்டு செயல்பட்டால், விவேகமாக செயல்பட்டால் நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்க மேல சில பழிபாவங்கள், விமர்சன பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விமர்சனங்களை நீங்க கண்டுகொள்ளாம ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியங்க. அது தானாக நீங்கி விடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் வந்து சேருங்க. ஏற்கனவே கிடைத்த வாய்ப்புகளை நீங்க வந்து தவறு விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த மறு வாய்ப்பை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க வந்து மனசுல தேவையில்லாத குழப்பங்களை விட்டொழித்து விட்டு நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு மன தெளிவுடன் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி மற்றும் நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க வளர்ச்சிகளை வந்து யாரெல்லாம் வந்து தடுக்கிறாங்களோ அந்த மாதிரி எதிரிகள் தொல்லை எல்லாமே இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக விலக்கிக் கொள்ள முடியுங்க. உங்களை தடுத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். மறைமுகமான தடைகள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு புரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் கண்டிப்பாக உதறி தள்ளிவிட்டு நல்ல வெளிச்சத்தை நோக்கி நடக்க முடியுங்க. வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேவிங் செய்யக்கூடிய எண்ணம் வந்து அதிகமாக இருக்குங்க. அதை நீங்க சரியான முறையில் பயன்படுத்தி நிறைய பணத்தை உங்களால் இப்போ சேவிங் செய்ய முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில நல்ல நன்மைகள் பெறணும் அப்படின்னா பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. இப்போ காதல் வாழ்க்கையில சில சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதையே நினைச்சுக்கிட்டு வந்து நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. உங்க எதிர்காலம் காதல் வாழ்க்கைக்காக நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க எதிர்கால காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மாறுங்க. காலப்போக்கில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா சில பேர் உண்மையான காதலை இழக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாத்தையுமே அடைக்க முடியக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. எனவே உங்களது கடன் பிரச்சனைகள் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். சில பேர் வந்து கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. இந்த தினம் உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தா உங்க வாழ்க்கை துணையோட உடல் நல குறைவு காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் ஏற்படலாங்க. அதனால உங்க அலுவலக பணிகளில் நீங்க பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் அதை நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதீங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆதரவுகளை கொடுத்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்க அனுபவித்துக் கொள்ள முடியுங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக மாற்றுவதற்கு உங்க வாழ்க்கை துணையின் பிரச்சனைகளை உங்கள் பிரச்சனையாக நீங்க பாவித்து அதற்கான உதவிகளை செய்து கொண்டு அவருக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ரெஸ்ட் அதிகமாக தேவைங்க. அதனால சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எந்திரிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தூக்கம் ரொம்ப அவசியங்க இன்னைக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நீங்கள் ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க, உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தேவையில்லாத சில விமர்சன பேச்சுவார்த்தைகள், சில பழிபாவங்கள் உங்கள் மேலே விழுந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்கள் காரியங்களுக்கு கவனம் செலுத்துங்க. அது உங்கள் காரியங்களை தடைகளை ஏற்படுத்த நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. உங்களுக்கு எதிரான கருத்துக்கள், விமர்சன பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தானாக நீங்கி விடுங்க. இந்த தினம் அனுசரித்து போங்க, உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா வியாபாரத்தில் உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. உங்களுக்கான பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் மனதில் கொள்ளாமல் செயல்படுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் போது அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியம் நடக்க முடியாமல் போனால் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் பிளானை சக்ஸஸாக நீங்கள் மாற்றிக்கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு குழப்பங்கள் மனதில் இருந்தது அப்படின்னா அதை நீக்கிக்கொள்ள தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். எந்த விஷயங்களை குழப்பம் இருக்கோ அந்த விஷயங்களை எக்ஸ்பர்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் மனத்திலேயே உருவாக்கி கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் மாணவர்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படலாங்க. ஆனால் நீங்கள் கல்வியில் ஆர்வம் செலுத்தி படிச்சீங்கன்னா வேற லெவலில் நல்ல மார்க் வாங்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் காரணமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. தர்ம காரியங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.